இந்த மேக்ஸியை பார்த்திங்கன்னா நம்ம ரீக்ரியேட் பண்ண போகிறோம். பட் என்னென்னா கஸ்டமர் கேட்ட பட்ஜெட்டுக்கு உள்ள அதை அவங்க கேட்ட கலரில் டிசைன் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா சாரீ வித் ப்ளவுஸ் தான். அதை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி மேக்ஸி மாதிரி இப்போ ரெடி பண்ண போகிறோம். ஸோ ரொம்பவே சூப்பராக அவுட்ஃபிட் வந்திருக்கு. சாரியை பார்த்திங்கன்னா மேக்ஸி மாதிரி கன்வெர்ட் பண்ணிட்டேன். சேம் அதே வீ நெக்கு, பின்னாடி பார்த்திங்கன்னா நாட் வச்சு கேட்டிருந்தாங்க. ஸோ கஸ்டமரோட சைஸ் பார்த்திங்கன்னா டபுள் எக்ஸ்எல். ஸோ ஸ்லீவ் பார்த்திங்கன்னா பார்ட்ரு வச்சு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டது மாதிரியே நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் அதில் வந்திருக்க துப்பட்டா பார்த்திங்கன்னா டூ மீட்டருக்கு நான் கன்வெர்ட் பண்ணி வந்திருக்கேன். சாரியில் வர முந்தான பால்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஓவர் கோட்டு. இது பார்த்திங்கன்னா ஸ்லீவ்லெஸ்ஸாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க என்ன பேட்டர்னில் கேட்டாங்களோ அதே மாதிரியே கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறேன். இது மட்டும் இல்லை, family combo, mom and daughter combo, அந்த எந்த மாதிரி அவுட்ஃபிட்னாலுமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபைனலாக இந்த அவுட்ஃபிட் எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.